ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham channel கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் பத்து. சொன்னேன் அத்தை, மாமா கேட்கல. அடுத்த முகூர்த்தத்தில் என் தங்கச்சியை கட்டலாம்னு சொன்னேன். மாமா கேட்கவே இல்லை. இன்னைக்கே இன்னைக்கே இந்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் என்னால் ஒன்றும் சொல்ல முடியலை. இல்லைனா என் நாத்தனாரை கட்டி வைப்பேனா என்றாள். ஓஹோ, இவளுக்கும் இஷ்டமில்லாம தான் சொ செஞ்சிருக்கிறா போல. இதுவும் நல்லதுதான் என நினைத்தார். விசாகன் மனைவி மாமனார் மாமியார் கூட விடைபெற்று சென்றான். போகும் முன் தங்கையிடம், உன் மாமியார் கொஞ்சம் கோபமாக இருக்கார், அதனால் நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, என்ன சரியா என்றான். ம் என்று அவள் தலையாட்டினாலும் பயம் அப்பி கிடந்தது அவள் முகத்தில். பலமுறை வசந்தா மகனுக்கு ஃபோன் பண்ணி இங்கே நடப்பதை விசாரித்து கொண்டார். நதிநிலாவிடமும் பேசினார். ஏண்டி வேண்டாம்னு சொல்லியிருக்கலாமே என்று ஆத்தமாட்டாமல் கேட்க, வேண்டாம்னு நீ ஏம்மா சொல்லலை என்று நிலா கேட்க, நான் எப்படிடி சொல்கிறது, இதை வேண்டாம்னு சொன்னால் அதுக்கப்புறம் உன் கல்யாண பேச்சே எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். நீயும் படிப்பை முடிச்சிட்ட, ஏதோ நடக்கிறது நல்லதா நடக்கட்டுமேனு விட்டுட்டேன். அந்த குடும்பம் பற்றி எனக்கே ஒன்றும் தெரியாது. நீ கவனமாக இருந்துக்க சரியா? உன்கிட்ட நல்லது கெட்டது பேசக்கூட ஃபோனு இல்லை. தினம் ஒரு முறை யார்கிட்டையாவது ஃபோன் வாங்கி என்கிட்ட பேசு என்றார். சரிம்மா என்றவள் தங்கை கனிநிலாவிடமும் பேசினாள். சொந்தக்காரர்கள் அனைவரும் கிளம்பிவிட்டார்கள். பொதுவாகவே ரத்தினத்தின் உறவுகள் எல்லாம் உள்ளூரிலும் அக்கம் பக்கம் ஊர்களிலும் தான் இருக்கிறார்கள். அதனால் மண்டபத்தில் இருந்தே போய்விட்டார்கள். விஜயாவின் உறவினர்கள் தான் வீட்டில் தங்கியிருந்தது. இப்ப சூழ்நிலை சரியில்லை. விஜயா யாரையும் கண்டுகொள்ளவே இல்லை. எனவே அனைவருமே கிளம்பிவிட்டார்கள். இப்போது வீட்டில் இருந்தது குடும்பத்தார் மட்டும்தான். விஜயா எந்த வேலையும் பார்க்கலை. வீட்டு முற்றத்தில் அமர்ந்து புலம்பி அழுது அரற்றி கொண்டு இருந்தார். மகிபாலன் தான் மனைவியை அதட்டி மண்டபத்தில் இருந்து கொண்டு வந்த சாப்பாட்டை சூடு பண்ணி இரவு அனைவரையும் சாப்பிட வைத்தான். அபியுக்தன் தன் அறையை விட்டு வெளியே வரலை. அந்த வீட்டில் இரண்டு அறைகள் தான். மற்றபடி பழைய வீடு என்றாலும் பெரிய வீடு, பெரிய கூடம், நான்கு புறமும் முற்றம், அடுப்படி பின்பக்கம், அதை அடுத்து வெளியே டா டாய்லெட் பாத்ரூம் எல்லாம் இருந்தது. யாரும் நதிநிலா கூட பேசலை. நல்ல வேளை போகும் முன் மாதங்கி கூட பின்பக்கம் பாத்ரூம் சென்று வந்ததால் அதை தேட வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதும் அபியுக்தன் வந்தால் அந்த அறையில்தான் தங்குவான். இன்னொரு அறையில் பெண்கள் தங்கிக் கொள்வார்கள். அக்கா வீடு வந்தால் அபி வெளியே தான் இருப்பான். பெரும்பாலும் தூங்குவது, சாப்பிடுவது, உட்கார்ந்து பேசுவது எல்லாமே முற்றத்தில்தான். உடைமாற்றத்தான் அறைக்கு போவார்கள். யாரும் நிலாவை சாப்பிடவா என்று கூட கூப்பிடலை. ஆனால் அபியுக்தனை தம்பி தங்கைகள் சாப்பிட கூப்பிட்டு சாப்பிட்டார்கள்.
ரத்தினமும் மகிபாலனும் தான். மதினிக்கு சாப்பாடு கொடுங்க என்றார்கள். நிலாவுக்கு சாப்பாடு இறங்கவே இல்லை. என்ன செய்வது, தேவைக்கு கிடைக்கும்போது சாப்பிட்டுத்தானே ஆகணும். சாப்பிட்டாள். அபியுக்தன் படுக்க திண்ணைக்கு போய்விட்டான். என்ன மாப்பிள்ள இவன் இப்படி பண்றான் என்று ரத்தினம் கேட்க, மாமா மனுஷ மனசு ஸ்லேட்டு இல்லை, அழிச்சு அழிச்சு எழுத ரத்தமும் சதையும் ஆனது. அவனுக்கு எவ்வளவோ வேதனை இருக்கும், விடுங்க. தாலியை கட்ட வச்சிட்டீங்க, அவன் பொண்டாட்டி அந்த பொண்ணு தான், அவனுக்கு வேலி போட்டுட்டீங்க. விவசாயம் அவன் இஷ்டம் போல செய்யட்டும். பட்டா பத்திரம் எல்லாம் தான் போட்டாச்சே, அதெல்லாம் பக்காவாக இருக்கும்போது இது என் இடம்னு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. கொஞ்ச நாள் போகட்டும் விடுங்க. இல்லை மாப்பிள்ள, அவன் ஊரை விட்டு போகும்போது கொஞ்சமாவது என் பொண்டாட்டி இவள் என்ற பந்தத்தோட போகணும். அப்பத்தான் பொண்டாட்டி மேலே ஒரு பிடிப்பு வரும். கல்யாணம் கட்டி வச்சதோட நம்ம கடமை முடிஞ்சதுன்னு இருந்தா உங்க மாமியார் ரொம்ப சுலுவா இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டுருவா என்றார். உண்மைதான், விஜயா செய்யக்கூடியவர்தான், அபியும் தாய் சொல்லை கேட்கக்கூடியவன்தான். என்ன செய்வது என்று மகிபாலனே குழம்பி போனான். ஆனால் நதிநிலா புது இடம் என்றாலும் இன்று முழுவதும் பட்ட அலுப்பு. சற்று நேரத்தில் அபியின் அறையில் தூங்கி போனாள். முகில் அண்ணனோட அறையில் வேற யாரோட பொருள் இருந்தாலும் இந்த அறைக்கு கொண்டு வந்துரு. இந்த அறை இனி உன் மதினியோட அறை, அவங்க பொருட்களை அங்கே வச்சிரு என்றார் ரத்தினம். ஆமா ஆமா, உன் மதினி ஆனையில் அள்ளி வந்ததையும் சேனையில் சேர்த்து கொண்டு வந்ததையும் அந்த அறைக்குள்ளே கொண்டு போய் வையுங்க, அறையே பத்தாது பாரு என்றார் விஜயா எடக்காக. அனைவருக்கும் காதில் விழுந்தாலும் விழாத மாதிரி போய்விட்டார்கள். இனி இந்த வீட்டில் இதெல்லாம் சகஜம் என்பது போல்தான் இருந்தது அவங்க நடவடிக்கை. பாவம் நதிநிலா பேந்த பேந்த விழித்தாள். கோபம் வரலை, ஏன்னா அந்த அம்மாவின் கனவு கோட்டை இடிந்து விட்டது. இடித்தது என்னவோ மகன்தான், ஆனால் அந்த கோபம் எல்லாம் மருமகள் மேல் பாய்ந்தது. இவள் மட்டும் நான் இவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தா இந்த கல்யாணம் நடந்திருக்காது. எப்படியாவது அடுத்த முகூர்த்தத்திற்குள் அந்த பெண் வீட்டாரை சமாதானப்படுத்தி கல்யாணத்தை முடிச்சிருப்பேன் நான். எல்லாமே கெட்டு கெட்டு குட்டியச்சவரா ஆனது இவளால தான். எவ்வளவு திண்ணக்கம் இருந்தா ஒரு ஆளா இங்கே தனியா இருக்கா? முறைப்படி கட்டி வந்தவளுக கூட முதல் நாள் அவங்க வீட்டு ஆட்கள் யாராவது இருப்பாங்க ஒரு தைரியத்துக்கு. ம் இவளை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டா அந்த மாதங்கி. அவளே பெரிய கைகாரி, நாத்தனாரை புள்ள பார்த்துக்கத்தானே கூட்டிக்கிட்டு வந்தா. ம் வேடிக்கை பார்க்க வந்தவ வீட்டுக்காரியா ஆகி போனா. இந்த மனுஷன் என் தாலியை குறுக்க வச்சு என் வாயை அடைச்சு இந்த கல்யாணத்தை பண்ணிட்டாரே. ஆனால் நான் இப்படியே விட்டு விடுவேனா? இருடி, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. நான் இப்பத்தான் யோசிக்கிறேன்.
திண்ணைக்கு வந்த அபியுக்தன் அமைதியாக படுத்து இருளை வெறித்தான். எல்லாரும் முற்றத்தில்தான் படுத்திருந்தார்கள். திண்ணையில் இவன் மட்டும்தான் படுத்திருந்தான். மகிபாலன் அன்று அலைந்த அலைச்சலில் படுத்ததும் தூங்கிவிட்டான். இடையே பாத்ரூம் போக எழுந்தவன் முன்பக்கம் வழியாக போக அங்கே அபியுக்தன் போனை பக்கத்தில் வைத்துவிட்டு தூங்கினான். அப்போதுதான் அந்த எண்ணம் அவனுக்குள் பளிச்சிட்டது. இரவு தூங்கும் முன் வரை மாமனார் இவனிடம் புலம்பிக் கொண்டு இருந்தது இதைத்தான். மாப்பிள்ள, எப்படியாவது இவனுக்கு கல்யாணம் ஆனது அந்த புள்ளைக்கு தெரியப்படுத்தணும். தெரிஞ்சிட்டா பொம்பளை புள்ள விலகிடும். இவன் சொல்லாம விட்டுட்டா ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கையும் வீணாகிடும். எப்படி சொல்றது? அந்த புள்ள ஃபோன் நம்பர் கிடைச்சா நானே சொல்லிடுவேன் என்றார். அபி ஃபோனை அப்படியெல்லாம் அசால்ட்டாக வைக்க மாட்டான். ஏன் என்று இப்பத்தானே தெரியுது. இந்த லவ் பண்ணுறவனுங்க எல்லாருமே இப்படித்தானே மறைச்சிடுறானுங்க. அபியின் ஃபோனுக்கு அவன் கைரேகை தான் லாக். எனவே மெல்ல அவன் கைவிரலை எடுத்து வைத்து ஓப்பன் ப ஃபோனை ஓப்பன் பண்ணியவன் தேடி பார்க்க பெண்கள் சிலரின் ஃபோன் நம்பர் இருந்தது. தோழியா இருக்கலாம், கூட வேலை பார்க்கும் பெண்களா இருக்கலாம். எனவே யார் இவனுடைய காதலி என்று தெரியாமல் நான் ஏதாவது செய்ய போய் அது குளறுபடியாக போய்விடக்கூடாது. ஆமாம், அப்படி போய்விட்டால் மேற்கொண்டு எனக்குத்தான் பெண் பாவம் வந்து சேரும். எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கு என்று நினைத்தவன் நல்ல ஐடியா என்று அவனுடைய வாட்ஸ்அப் டிபியில் என்று காலை எடுத்த அவர்களின் திருமண ஃபோட்டோ மகிபாலனிடம் இருந்தது. அதை இவன் ஃபோனுக்கு அனுப்பி அவர்களின் திருமண ஃபோட்டோவை வைத்துவிட்டு வந்து படுத்துவிட்டான். கண்டிப்பாக நாளை காலையில் எப்படி என் ஃபோனை நீங்கள் எடுக்கலாம், உங்களுக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது என்று திட்டுவான் என்றுதான் நினைத்தான் மகிபாலன். ஆனால் காலையில் எழுந்த அபியுக்தன் ஃபோனை எடுத்து பார்த்ததும் ஏகப்பட்ட மெசேஜ், அழைப்புகள் அனைத்தையும் பார்த்தவன் முகத்தில் அதிர்ந்தாலும் கோபம் வந்தாலும் அடக்கி கொண்டான். யார் இந்த வேலை செய்தது என்றும் கண்டுபிடித்து விட்டான். ஆனால் ஒரு வார்த்தை அத்தானை ஏன் இப்படி பண்ணினீங்க என்று அவன் கேட்கலை. முதலில் வந்த கோபத்தை அடக்க கஷ்டப்பட்டான். கோபம் அடங்கிய பின் இதுவும் நல்லதுதான் என்று நினைத்து கொண்டான். காதலித்து உன்னை திருமணம் செய்து கொள்வேன் என்று நம்பிக்கை கொடுத்தவன் சொல்லாமல் கொள்ளாமல் இப்படி திருமணம் செய்து கொண்டால் காதலித்தவள் என்ன நினைப்பாள்? அவளிடம் எப்படி சொல்வது என்று தயங்கினான், மருகினான். அதை இப்போது அத்தான் செய்துவிட்டார். உன்னிடம் நேரில் வந்து பேசுறேன், நான் வரும் வரை பொறுமையாய் இரு. சாரி, நானே எதிர்பாராமல் எல்லாம் நடந்துவிட்டது என்று குறுந்தகவல் அனுப்பிவிட்டான். காலையில் எழுந்த நதிநிலா பின்புறம் பாத்ரூம் போய் ஃப்ரெஷ்ஷாகி குளித்துவிட்டு வந்து அவள் கொண்டு வந்த பழைய சுடிதாரைத்தான் எடுத்து போட்டு கொண்டாள். விஜயா வேண்டுமென்றே எழுந்து கொள்ளவில்லை. வெண்பனி எப்போதும் அம்மா வீட்டிற்கு வந்தால் வேலை செய்யவே மாட்டாள். நேற்று முதல் அம்மா வேண்டுமென்றே எதுவும் செய்யாமல் இருக்க இவள்தான் செய்ய வேண்டியதா போய்விட்டது. காலையில் நன்றாக தூங்கியவளை அவள் பிள்ளைகள் பசிக்குது என்று எழுப்ப தூக்கத்தில் அம்மாச்சி கிட்ட போங்க என்று சொல்ல, ஏய் பனி எழுந்திரு என்று அவள் முதுகில் ஓங்கி தட்டியவன், போ பிள்ளைகளுக்கு ஏதாவது செஞ்சு கொடு என்றான். நல்ல கல்யாணம் வந்தது, என் பாடுதான் திண்டாட்டமா இருக்கு, நான் நம்ம வீட்டிலேயே இருந்திருக்கலாம் என்று முனகியவள் அடுப்படி பக்கம் சென்றாள். சற்று நேரத்தில் அடுப்படி பக்கம் வந்த நிலா, மதினி நான் ஏதாவது செய்யவா என்றாள். ம் என்ற வெண்பனி என்னென்ன செய்யணும் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தாள். நதிநிலாவிற்கு சமையல் நன்றாகவே தெரியும். ஏனென்றால் வசந்தா தன் இரு மகள்களுக்கும் எல்லா வேலைகளையும் செய்ய தெரியணும் என்று பழக்கி இருந்தாள். நாத்தனாரின் பிள்ளைகளுக்கு பாலும் மற்றவர்களுக்கு டீயும் போட்டாள். வெண்பனி எடுத்துக்கொண்டு போய் அனைவருக்கும் கொடுத்தாள். காலையில் எழுந்த ரத்தினம் மருமகளே மருமகனிடம் பேச வர இரவு தான் செய்ததை சொன்னான். ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, நிம்மதியா இருக்கு என்றார். என்ன என்ன பேச போறானோ தெரியல என்றான். போனை கையில் வச்சிருக்கிறான், ஆனா ஒன்றும் வாயே திறக்க மாட்டேங்கிறான் என்றான். அப்படியெல்லாம் பட்டுன்னு பேசிட மாட்டான், அவன் குணம் அப்படி. அவன் என்ன நினைக்கிறான்னு யாரும் கண்டுபிடிக்கவே முடியாது மாப்பிள்ள. அதுதான் இத்தனை வருடம் அவன் காதலிக்கிறான்னு வீட்டில் யாருக்கும் தெரியாமலே போயிருச்சு என்றார். காலையில் சரியான நேரத்திற்கு சாப்பாடு ரெடியாகிவிட வெண்முகில் அனைவரையும் சாப்பிட கூப்பிட, என்னது உங்க அக்கா அதுக்குள்ள சமைச்சிட்டாளா? பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகும் வரை அந்த இட்லியையும் சட்னியையும் செய்வாளே, அதுவும் எங்க நாலு பேருக்கு மட்டும் செய்யவே அவ்வளவு நேரமாகும், இன்னைக்கு மட்டும் எப்படி உடனே செஞ்சிருவா என்ற சந்தேகத்துடன் பின்பக்கமாக மகிபாலன் அடுப்படிக்கு வர அங்கே வேர்க்க விறுவிறுக்க நதிநிலா வேலை செய்து கொண்டு இருந்தாள். அதானே, ஓஹோ கதை இப்படி போகுதா, அதானே பார்த்தேன் என் பொண்டாட்டி எப்படி இப்படியெல்லாம் வேலை செய்வான்னு. சரி சரி, வீட்டு பொம்பளைக முதல்ல பிடிக்க வேண்டிய இடமே அடுப்படிதானே என்று விட்டான். பகல் நேரத்தில் அபியுக்தன் தன் அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. நதிநீலா அந்த அறைக்குள் போகவே இல்லை. அவளுக்குத்தான் அடுப்படியிலேயே நேரம் சரியாக இருந்ததே. வீட்டிற்கு யாராவது கல்யாணம் விசாரிக்க வர்றோம் என்ற பாவனையில் அடுத்த வீட்டை எட்டி பார்க்க வந்து விடுவார்கள். விஜயா அழுது புலம்பி, என் மகனுக்கு நான் எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்னு தேடி தேடி பிடிச்சேன், எல்லாம் இவனால மண்ணா போச்சே, என் மகன் மூளையில முடங்கி போய் கிடக்கிறான் என்றார்.